நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். டாக்டர் வந்து ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, அந்த ஆதித்யாவோட அப்பா வந்து வந்தே ஆகணும், அவங்க அப்பா மட்டும் வரலைன்னா ஆதித்யா வந்து காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து கையை விரிச்சிட்டாங்க. இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா ஆதிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, என்னடா பண்ணலாம், அவங்க அப்பாவை எப்படியா கூட்டு வரணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாரதிக்கு வந்து இருக்கிற ஒரே வாய்ப்பு வந்து ஆதி தான் வந்து அவங்க அப்பாங்கிற உண்மையை வந்து சொல்கிறது தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து இங்கிட்டு தமிழ் வந்து பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டாக்டர் வந்து பயங்கரமாக செக்கப் எல்லாம் பண்ணி நம்ம ஆதித்யாவை எப்படியாவது பழைக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதித்யா வாயிலிருந்து வர்ற ஒரே வார்த்தை அப்பா வேணும், எங்கள் அப்பா வேணும், அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே நர்ஸு வந்து சொல்கிறாங்க, சார் இந்த பையன் வந்து அட்மிட் பண்ணுறதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து அப்பா வேணும் அப்பா வேணும் அப்படின்னு தான் சார் சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ வந்து அவங்க அப்பா வந்தால் தான் சரியாக வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் சிஸ்டர், நானும் அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி வெளியில் போய் அவங்க ஃபேமிலிகிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்தவொடனேயும் அந்த பையனோட அப்பா யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டாக்டர் வந்து கேட்குறாங்க. ஐயோ அவர் வந்து இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் எங்கே இருக்கார், உடனடியாக வந்து அவர் வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை டாக்டர் அவர் வரமாட்டார், எதுக்கு இப்போ அவங்க அப்பாவை கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பாரதி வந்து கேட்குறாங்க, என்ன உங்கள் பையன் வந்து எப்போ பார்த்தாலும் அப்பா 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 வேணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான், இதுக்கு மேலே வந்து அவங்க அப்பா இல்லைன்னா அவனை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் போல். நாங்களும் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்கோம், அவனோட உடம்புல வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் வந்த மாதிரியே தெரியலை. அவன் எப்போ பார்த்தாலுமே அப்பா தான் கேட்டுக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பா வந்தால் தான் வந்து அவனோட உடம்புலையும் முன்னேற்றம் வரும். ஃபஸ்ட்டு வந்து அவனோட மனசில் இருக்கிற காயத்துக்கு மருந்து கொடுக்கணும், அப்படின்னா தான் உடம்பும் கொஞ்சம் தேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி டாக்டர் வந்து சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, அவங்க அப்பா இப்போ எங்கே இருக்காருன்னு எங்களுக்கு தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது டாக்டர், வேறு எதுவும் வழி இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா அவங்களுக்கு சொன்னால் புரியலையா, அவங்க அப்பா இருந்தால் தான் வந்து உங்கள் பையனே பொழைப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் ஒரு சைடு அவங்க அப்பா வேணும், அப்போ தான் அவன் வந்து கண்ணை முழிப்பான், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரில, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே ஆதியை பார்த்துட்டு பாரதி வந்து ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, என்னடா இது, அவங்க அப்பா வேற வந்து டாக்டர் வர சொல்லிட்டாரு, இப்போ அவங்க அப்பாவை எங்கே போய் நான் தேட, அவங்க அப்பா வந்து வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு மரகதம்மா வந்து சொன்னாங்களே. திருப்பி போய் அந்த அம்மா கிட்ட கேட்டாலும் அந்த அம்மா கையெடுத்து கும்பிட்டாங்க. திருப்பி என்கிட்ட வந்து இதை பற்றியெல்லாம் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு பாரதியும் உண்மையை சொல்கிற மாதிரி தெரியலை. இங்கே பார்த்தா ஆதித்யா உயிர் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு, நம்மளா ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்து மித்ராவுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாக இருக்குது. இதை தாண்டி நான் ஆசைப்பட்டேன், எப்படியாவது வந்து நம்ம ஆதியை வந்து கல்யாணம் பண்ணணும், அதுக்கு இந்த குட்டி சாத்தான் தான் எப்போ பார்த்தாலும் அப்பா வேணும் அப்பா வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ கொஞ்ச நேரத்தில் அவனே போய் சேர போகிறான், அதுக்கடுத்து வந்து ஆதியை ஈஸியாக நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பாரதி வந்து ஆதித்யாவை பார்த்து நின்றுக்கிட்டே அந்த இடத்துல அழுதுகிட்டே நிற்கிறாங்க. ஆதித்யாவை காட்டினா அவர் பார்த்தா அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டே அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு தமிழ் வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து அந்த வேண்டுதல் இருக்குல்ல, உருண்டு கொடுப்பாங்கள்ல, அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கிற எல்லாருமே பார்த்து சொல்கிறாங்க, இந்த ஒரு சின்ன வயசுலையும் இந்த பிள்ளைக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இவ்வளோ கஷ்டமான வேண்டுதலை இந்த பிள்ளைலாம் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. தமிழ் வந்து கோயில் முழுக்க வந்து உருண்டு கொடுக்காங்க. உருண்டு கொடுத்துட்டு கடைசியில் சாமிக்கிட்ட வந்து நிற்காங்க. எப்படியாவது வந்து என் தம்பியை காப்பாற்றிடு, என் தம்பிக்கு வந்து எனக்கு வேணும், எங்கள் அப்பா வந்தால் தான் என் தம்பியை காப்பாற்ற முடியும்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல நான் உங்ககிட்ட வேண்டுதல் பண்ணியிருக்கேன், அதுக்காகவாது என் தம்பியை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.